அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மார்கழி மாதம் சென்னிமலை ஆண்டவர் பரம்பொருள் ஸ்ரீ முருகப்பெருமான் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கந்த சஷ்டி கவசம் அரங்கேறிய, அதாவது இங்கு நடந்த தலமாகும். இரட்டை மாட்டு வண்டி மலையேறிய அதிசயமும் மலை மீதுள்ள கோவிலுக்கு அடிவாரத்திலிருந்து தினந்தோறும் திருமஞ்சல தீர்த்தம் பொதி காளைகள் மூலம் கொண்டு செல்லப்படுகிறது. இது வேறு எந்த திருத்தலத்திலும் காண முடியாத மாமாங்க தீர்த்தமாக சொல்லப்படுகிறது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வறட்சியான கோடை காலத்தில் சிறிதேனும் கூட மழை இல்லாத கொடூரமான நேரத்தில் மலைக்கோவிலுக்கு தென்புறம் அமைந்துள்ள தீர்த்த விநாயகர் முன்பு திடீரென பொங்கி வழிந்தோடும் மாமாங்க தீர்த்தமானது அதிசயம் நிறைந்திருக்க தெய்வீக சிறப்பாக அமைந்து விடுகிறது. வள்ளி தெய்வ யானை சென்னிமலை ஆண்டவர் திருமணம் செய்ய அமிர்தவல்லை சுந்தரவல்லை என பெயருடன் தவம் செய்து தனிப்பெருங்கோயிலாய பக்தர்களுக்கு காட்சி தருவது சிறப்பு. இவை ஒரே ஒரு கல்லில் அமைக்கப்பட்டுள்ளது. அருணகிரிநாதருக்கு படி வழங்கிய தலமாகும். முருகன் தன்னைத்தானே பூஜித்த தலம். அக்னிஜாத மூர்த்தி இரண்டு தலைகள் உள்ள முருகன் என சுப்பிரமணிய கோவில் வேறு எங்கும் இந்த மாதிரியான காட்சியில் முருகன் எங்கேயுமே இல்லை. எந்த கந்தசஷ்டி கவசம் அரங்கேறிய நடந்த தலமாகும். இரட்டை மாட்டு வண்டி மலை ஏறிய அதிசய மலை மீதுள்ள கோவிலுக்கு அடிவாரத்திலிருந்து தினந்தோறும் திருமஞ்சல தீர்த்தம் பொதிகாலைகள் மூலம் கொண்டு செல்லப்படுகிறது. இது வேறு எந்த கோவிலிலும் காண முடியாத மாமாங்க தீர்த்தமாகும். முக்கியமாக முருகப்பெருமான் இந்த கோவிலானது காலை ஆறு மணி முதல் இரவு எட்டே கால் மணி வரை திறந்திருக்கும். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் சென்னிமலையில் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலானது ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. சத்தியநாணி புண்ணாக்கு சித்தர் மலைமேல் இருவர் குகை உள்ளது. அம்மன் சன்னதியிலிருந்து பின் சென்றால் மலை உச்சியில் பன்னிரண்டு சித்தர்களில் ஒருவரான நாக்கு சித்தர், அதாவது புண்ணாக்கு சித்தர் கோவில் வேல்கள் நிறைந்து வேல் கோடமாக அமைந்துள்ளது. இதன் அருகே சரவண முனிவரின் சமாதி உள்ளது. இங்கு விநாயகர் சிவசக்தி விநாயகராகவும் காவல் தெய்வம் இடும்பனாக அருள்பாலிக்கிறார்கள். முக்கியமாக சென்னிமலை ஆண்டவனை இந்த மார்கழி மாதத்தில் இந்த பனி கொஞ்சும் காலத்தில் வழிபட்டால் அனைத்தும் நல்லபடியாக நடைபெறும் என்பது இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பம்சம். இந்த தலத்தில் கர்ப்பகிரகத்தின் இடதுபுற நிலவு வாயிலாக சுவர் தளத்தில் உள்ள கல்வெட்டு ஸ்வத்தி ஸ்ரீ மகாண்டேஸ்வரன் கலியுகத்தில் சதகத்துக்கு மேல் செல்வன் என்ற விபசம் வஜ்ரத்துக்கு பங்குனி மாதம் என கூறுகிறது. இது சென்னிமலை வேலவருக்கு வள்ளிக்கும் திருக்காரியம் செய்ததை விளக்குகிறது. நுழைவாயிலில் விதாரணத்தில் உள்ள கல்வெட்டு சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் பத்தாம் தேதி தேவாரத உடையார் காரியத்துக்கு கர்த்தாமுத்து என்ற பகுதி பூந்துறை வேடத்தார் மகன் பழனி தண்டா என பேர் சேவையை குறிக்கிறது. முக்கியமாக இந்த கோவிலானது பண்டைய காலத்தொட்டே சிறப்புடன் விளங்கி வருகிறது. சென்னிமலையை குறித்து பைந்தமிழ் நூல்கள் பலவும் புகழால் சூட்டியுள்ளன. சென்னிமலை பிள்ளைத்தமிழ், சென்னிமலை ஆண்டவர், முக்கியமாக காதல் சென்னிமலையாக அந்தாதி, மேலி விழிகள், சென்னிமலை தலபுராணம், அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல்கள் ஆகியவன் மூலம் இந்த தலத்தின் பெருமையும் முருகப்பெருமானின் பெருமையும் தெரிகிறது. தை பங்குனி தேரோட்டம் முக்கியத்துவமாக இங்கு விளங்குகிறது. இந்த தையின் எதிரொலியால் மார்கழி மாதத்திலேயே இந்த முருகன் கோவிலில் உற்சவங்கள் தொடங்குகின்றன. சென்னிமலை முருகனுக்கு நடக்கும் முக்கிய விழாக்களில் தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திரம் நாட்களில் சுவாமி வீதி உலா வருவதற்கு இரண்டு தேர்கள் உள்ளன. தைப்பூச தேர் இருநூறு ஆண்டுகள் பழமையானது. பூந்தூர், வெள்ளோடு, நசியனூர், எழுமாத்தூர் ஆகிய நான்கு ஊர் நாட்டு கவுண்டர்களால் வாகை, வேங்கை, ஈட்டி, தேக்கு ஆகிய மரங்களால் இழுத்து தேர் செய்யப்பட்டது. நாற்பது அடி உயரமுள்ள இந்த தேர் பீடத்தின் உயரம் இருபது அடி, பன்னிரண்டு அடி நீளமும் பதினஞ்சு அடி அகலம் கொண்ட பீடத்தையும் சேர்த்து தேரின் சுற்றளவு பதினான்கு அடி எட்டு அடி உயரத்தில் உள்ள ஆறு கரங்களும் கொண்ட இந்த தேர் அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட சிற்பங்கள் செதுக்கப்பட்டு ஆண்டுதோறும் தைப்பூச திருநாளில் வள்ளி தெய்வ யானையுடன் மணக்கோலத்தில் சுப்பிரமணிய சுவாமி இந்த தேரில் நான்கு ரத வீதிகளிலும் உலா வருகிறார். இதுபோன்று பங்குனி உத்தர திருவிழாவுக்கும் என்று தனித்தேர் சென்னிமலை முருகனுக்கு உண்டு. இது மற்ற திருத்தலங்களில் இல்லாத சிறப்பம்சமாகும். இக்கோவில் மகாமண்டபம் தூணில் நான்கு உடலும் நடுவே ஒரு தலையும் ஒரே கல்லில் அமைந்துள்ளது. அதில் ஒரு மானின் உருவம் வியக்கச் செய்யும் துவார மண்டபத்தின் விதானத்தில் பன்னிரண்டு ராசிகளை குறிக்கும் இரண்டு வடிவங்களும் கல்லில் செதுக்கப்பட்டுள்ளன. சென்னிமலை மீதுள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு பின் இரண்டாயிரத்தி பதினான்காம் தேதி ஜூலை ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடந்தது. இதற்கான கடந்த இரண்டாயிரத்தி அஞ்சு ஜனவரி அஞ்சாம் தேதி புதிய ராஜகோபுரத்துக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. முக்கியமாக சிறப்புமிக்க இந்த கோவிலில் முருகனை மனதார நினைத்து கொண்டு வழிபடுபவர்களுக்கு அனைத்தும் நல்லபடியாக நடக்கும்.
கல்யாண தடை நீங்குகிறது, குழந்தை பாக்கியம் கை கூடுகிறது. தவிர அது தவிர தோஷம், அதாவது செவ்வாய் தோஷம் நீங்குகிறது. இந்த தல பிரார்த்தனைகளில் முக்கியமானது நோய் நீக்கம், துன்பம் நீக்கம், ஆயுள் பலம், கல்வி அறிவு, செல்வம், விவசாயம் செழிப்பு ஆகியவற்றை பெற இந்த கோவில் வேண்டுதல் நடைபெறுகிறது. இயற்கை மூலிகை மரம் செடி கொடிகள் நிறைந்த மலையாக இருப்பதனால் இங்கு வரும் இரத்த கொதிப்பு, ஆஸ்துமா, நெஞ்சு வலி நோய் உடையவர்கள் குணமாகிறார்கள். இந்த கோவிலுக்கு அடிக்கடி வந்து போகும் பக்தர்கள் அனுபவபூர்வமான கண்ட உண்மையாக என தெரிகிறது. முக்கியமாக இந்த கோவிலுக்கு வருபவர்களுக்கு இத்தனை நலன்கள் கிடைக்கின்றன. முருகப்பெருமானுக்கு பால் தயிர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. முருகனுக்கு அபிஷேகம் செய்யும் தயிர் புளித்ததில்லை. அதாவது தவிர காவடி எடுத்தல், முடிக்காணிக்கை முதலியன, கிருத்திகை அன்னதானம், காவடி எடுத்தல், பால்குடம், சஷ்டி, முக்கியமாக எடு முடி காணிக்கை இங்கு நடக்கின்றன. காது குத்துதல், சஷ்டி விரதம் இருத்தல், அது தவிர சண்முக அர்ச்சனை, முருகன் வேள்வி ஆகியவை சென்றிருக்கிறார்கள். கார்த்திகை விரதம் இருத்தல், ஏழைகளுக்கு முக்கியமாக அன்னதானம் செய்தல், திருப்பணிக்கு பொருளுதவி செய்தல் ஆகியவை இந்த கோவிலுக்கு வருபவர்கள் முருகனுக்கெல்லாம் செய்யலாம் என செய்கிறார்கள். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை வறட்சியான கோடை காலத்தில் சிறிதேனும் கூட மழையில்லாத கொடூரமான நேரத்தில் மழை பொங்கி வழிந்தோடும் மாங்காங்க தீர்த்தமானது அதிசயமாக சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதிசயத்திலும் அதிசயமாக இரட்டை மாட்டு வண்டி ஆயிரத்தி முன்னூற்றி இருபது திருப்படியில் வழியே தங்கு தடையின்றி ஏராளமாக செங்குத்தான வழிகள் உள்ள பாதை வழியே மலையேறி அதிசயம் நடக்கிறது. குழந்தை வரம் வேண்டுவோர் முறையாக சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் குழந்தை வரம் கண்டிப்பாக கிடக்கின்றன. திருமண வரன்கள், விவசாயம், கிணறு வெட்டுதல், புதிய வியாபாரம் தொடங்குதல், வியாதிகள் ஆகியவை குறித்து முடிவு செய்ய ஆண்டவர் முன்னால் அர்ச்சனை செய்து சிரசு பூ, அதாவது சிரசு பூ உத்திரிப்பூ கேட்டு நல்ல உத்தரவு கிடைத்த பின்பு காரியத்தை தொடங்குகிறார்கள். சிரசப்பூ உத்தரவு நல்லபடியாக கிடைக்கவிட்டால் குறிப்பிட்ட செயல்கள் பக்தர்கள் தொடங்குவதில்லை. முருகனை நடுநாயகமாக மூர்த்தியாக செவ்வாய் கிரகம் அமைந்து மூலவரை சுற்றி எட்டு நவகிரகங்கள் உள்ளன. மூலவரை வழிபட்டாலே நவகிரகங்களை வழிபட்ட பலன் உண்டு. கந்தசஷ்டி கவசம் அரங்கேறிய நடந்த கதை இங்குதான் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.